ரெண்டு பேரும் நல்லா ஆளா இருந்துக்கோ, கரெக்டா பார்த்து பாயிண்ட போட்டுக்கோ. ஏ கொக்கே போ, கணேசன் கூப்பிடுறாரு. ஓகே போ, அடுத்த டீமுக்கு இடைய பாருப்பா, போப்பா. ஓகே, எல்லாத்துக்கும் ஆதார் கார்டு செக் பண்ணிக்கூடாது.
ஏ லைன் நம்பர் இருக்கீங்களா? கரெக்டா இருக்கீங்களா? லைன் நம்பர் பாத்துக்கோ ரெண்டு சைடு. ஏ கோபாலு, சீக்கிரம் வாடா.
ஏ நாகய்யா ரெடியாப்பா கோபாலு.
துண்டா விளாடுவாங்க இங்கே.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே எல்கே பாண்டி எஸ்எஸ்கே அர்ஜுன் கபாடி குழு திருமங்கலம், அதனை எதிர்த்து வேம்பை பிரதர்ஸ். ஆனா ரெண்டு அணியினர் வந்து எடை போட்டுருங்கண்ணா.
ஹலோ, இந்த விளாண்டுக்கு இருக்காங்க.
வரும்போது ஆதார் கார்டை கண்டிப்பா கொண்டு வந்துடும், மறந்துடாங்க.
தூத்துக்குடிக்கு நம்மளுக்கும் பாப்போம்.
ஒரு புள்ளி தூத்துக்குடி அணியினருக்கு.
இப்போதே விளாட ஆரம்பிச்சிருக்காங்க என்ன?
பாயிண்ட் கரெக்டா போடு, என்கிட்ட மாத்தி போட்டுறாத.
ஆ
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே எல்கே பாண்டி எஸ்எஸ்கே அர்ஜுன் கபாடி குழு திருமங்கலம், அதனை எதிர்த்து வேம்பை பிரதர்ஸ் வேம்பநல்லூர். ஆனா ரெண்டு ரவுண்டு போது உங்களுக்கு சொல்லியாச்சு, உடனே வந்து எடையை போட்டுருங்க. வரும்போது ஆதார் கார்டு கண்டிப்பா கொண்டு வந்துருங்க. இது வந்து ஒரு ஊருக்கான போட்டி. ஆதார் கார்டு கண்டிப்பா கொண்டு வரணும். ஆதார் கார்டு இல்லைன்னா நாங்க வந்து கண்டிப்பா இறக்க மாட்டோம். 7 bullet Kansapuram அணிக்கு தேர்ட் ரைட்.
துளசி, ஆதார் கார்டு எல்லாமே செக் பண்ணிக்கப்பா. ரெண்டு பேரும் நீங்க தான் பொறுப்பு.
ஆ சூப்பரா.
இரு அணியினருக்கும் சம புள்ளி.
Each one point.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை எங்களது அழைப்பினை ஏற்று வந்திருக்கும் அனைத்து கபடி வீரர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சூப்பர்யா.
thoothukudi அணியினருக்கு தேர்ட் ரைட்.
போடு.
உண்மையான புடி.
7 bullet Kansapuram அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
டைம் ஓட்ட சொல்கிறேன்.
ஏய், லைன் நம்பர் கரெக்டா இருக்கீங்களா? வடக்கு பக்கம். ஏய் கண்ணா, வீடியோ வீடியோ பேசிட்டு இருக்காரா?
கோபாலு கையை கட்டாதப்பா, லைனை கரெக்டா பாரு, லைனை மட்டும் பாரு.
Disconnected.
Okay பாருப்பா.
Paired.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே எல்கே பாண்டி எஸ்எஸ்கே அர்ஜுன் கபாடி குழு, அதனை எதிர்த்து வேம்பை பிரதர்ஸ். ஆனா ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியாச்சு,
அண்ணா ரெண்டு டீமும் போய் எடை போட்டுக்கோங்க.
எடை போட வரும்போது கண்டிப்பா வந்து ஆதார் கார்டு நீங்க கொண்டு வந்துடணும். பிறகு எடை போட இருக்கா ஆதார் கார்டு கொண்டு இருக்கலாம், அதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது. நேரம் மிக மிக குறைவு. முதல்ல வர 30 டீம் மட்டும் தான் அலோவ் பண்ணணும், அடுத்த வர டீமுக்குலாம் அலோடு கிடையாது.
சத்து அடுத்த டீம் வெயிட் போட்டாச்சாப்பா? ரெண்டு டீமும் போட்டீங்களா? ஆதார் கார்டு செக் பண்ணுங்க. தேர்ட் ரைடு
உறுதியானது. கொஞ்சம் கம்பி கோத்திலே போடுவாங்க.
லைன் நம்பர் கரெக்டாக பார்த்து பிடிங்கப்பா. என்ன
லைன் நம்பர் கரெக்டா பாருங்க, லைன் நம்பர் கரெக்டா பாருங்க.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் நைட்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆல்ரெடி வந்த டீம் எல்லாருமே வந்து அங்கங்கே இருக்கிறீங்க, டீமை பதிவு பண்ணாமல் இருக்கிறீங்க. பிறகு உங்களுக்கு அப்புறம் வந்த டீம்லாம் பதிஞ்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் 30 டீம் தான் அலோவ் பண்ணுவாங்க.
Out of boundary, raider out. One bonus.
சொல்லியாச்சு, ரெண்டு ரவுண்டு முன்னாடி சொல்லியாச்சு, ஏன் கிளாஸ் பண்றீங்க? ஆனா வாங்கினா எங்களுக்கு வந்து நேரம் வந்து மிக மிக குறைவாக கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நாங்கள் மேட்ச் எடுத்து முடிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஆளுக்கு 5 5 ரேட்டு தான் கொடுத்து நாங்கள் மேட்சை முடிச்சுட்டு இருப்போம்.
Score 11.
Already சொல்லியாச்சு, உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் எடை போட வாங்க, கொஞ்சம் வரும்போது எடை போட வர்றவங்க ஆதார் கார்டு கூட கொண்டு வருங்க. வரும்போதே கொண்டு வந்துருங்க ஆதார் கார்டெலாம்.
5 seconds.
First half second stage. Muthuraj அணியினர் 4 புள்ளிகளும் 7 bullet Kansapuram அணியினர் 11 புள்ளிகளும் பெற்று விறுவிறுப்பாக விளையாடி கொண்டு வருகின்றனர்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் ஒன்று வந்து டீம் பதிவு பண்ணாமல் இருக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக பதிவு பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நாங்கள் டைமிங் கொடுப்போம். இல்லைன்னா குறைந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டியிருக்கும். சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க.
5 seconds. 4.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே LK Pandi SSK Arjun kabaddi குழு, அதனை எதிர்த்து வேம்பை பிரதர்ஸ். ஏன்னா ரெண்டு அணியும் தயாராக இருந்துக்கோங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ லேட் பண்ணிடுறாங்க. லேட் பண்ணீங்கன்னா உங்களோட டைமிங் வந்து குறைக்கப்படும், கண்டிப்பான முறையில் குறைக்கப்படும்.
5 seconds. Third raid.
Thoothukudi அணியினருக்கு தேர்ட் ரைட். லைன் நம்பர் கரெக்டாக பார்த்துக்கோங்கப்பா. ரெண்டு சைடு லைன் நம்பர் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
One bonus. Point.
Thoothukudi அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி, 7 புல்லட் அணியினருக்கு ஒரு வெள்ளி.
Right. Third raid.
7 bullet அணியினருக்கு தேர்ட் ரைட். வீரரை பிடிச்சா பாட்டுங்கண்ணே. எல்லாமே ஒரே பிளேயர் தான். வீரரை பிடிச்சா அந்த பாட்டுங்க.
Right raid.
அண்ணா டீம்ல வந்து யாராவது ஒரு ஆள் பேசுங்கண்ணா. லாஸ்ட் 5 நிமிட ஆட்டம், ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். 7 புல்லட் கான்சாபுரம் அணியினருக்கு ஒரு புள்ளி. முடிந்த மறுகணமே LK Pandi SSK Arjun kabaddi குழு திருமங்கலம், அதனை எதிர்த்து வேம்பை பிரதர்ஸ். ஆனா தயாரா இருங்கண்ணா. ஆல்ரெடி உங்களுக்கு முன்னக்கூடி அறிவிச்சாச்சு.
2 2 2 point.
Thoothukudi அணியினருக்கு 2 வெற்றி புள்ளி.
Last 4 minutes. 5 seconds.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடித்த மறுகணமே LK Pandi SSK Arjun kabaddi குழு, அதனை எதிர்த்து வேம்பை பிரதர்ஸ். ஆனா ஆல்ரெடி உங்களுக்கு முன்ன அறிவிச்சாச்சு. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே வந்துருந்தேன்.
5 seconds. 4. Last 3 minutes.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிட ஆட்டம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிட ஆட்டத்தில் முத்துராஜ் அணியினர் 9 புள்ளிகளும் 7 bullet Kansapuram அணியினர் 13 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
Third raid Kansapuram, third raid.
Line number Gopali தூங்காராகி பாடுறா, தூங்கிட்டே இருக்காரா லைன் நம்பர் இருந்துகிட்டு. அவுட் ஆஃப் எல்லாம் டேபிள் போட்டு உட்காரு, டேபிள் உட்காரு, கீழே உட்கார வைக்காத. டீம்ல யாராவது ஒன் ஆஃப் மேன் பேசுங்க.